ராஜசேகர ஃப்ரண்ட்ல போக சொல்லு, ஃப்ரண்ட்ல போக சொல்லு, ஃப்ரண்ட்ல அந்த தலையாண்ட போக சொல்லு. ஏ போ சொல்லு. ரைட் இல்லடா, சொல்லிட்டா போக சொல்றா. அந்த தலை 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 தெரியுற மாதிரி போக சொல்லு. நான் சொல்றத நின்னு அவங்க கிட்ட சொல்றா. கொஞ்சம் போ சொல்லு, போ சொல்லு, கொஞ்சம் வேணா போக சொல்லு. இந்த ஸ்பீக்கர் எங்க இருக்குன்னு பாத்துக்கோ. எங்க? சரி, அப்படியே வர சொல்லு. சரி, அந்த வண்டி மூவ் ஆக போகுது, அதே மாதிரி பார்த்து சொல்லு. போயிட்டோம் போயிட்டோம், அவர் போயிட்டோம். பாபி வர சொல்லு. பாபி உனக்கு எப்படி அந்த மாதிரி பார்த்து வர சொல்லு.
போதும் போதும் பாபு, பாபு போதும் பாபு, போதுங்க பாபு.
பகுதியைச் சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளே, பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் உங்களை இங்கே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக, நமது கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி, ஜான் பாண்டியன் அவர்களின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், பார்வர்ட் பிளாக், பாட்டாளி மக்கள் கட்சி, அண்ணன் OPS அவர்களின் அணி, இதுபோல 12 கட்சி கூட்டணியின் வேட்பாளராக இங்கே போட்டியிடுகின்றேன். மீண்டும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக நான் பணியாற்றிட உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நான் நம்ம தொகுதியில எம்பியா இருந்தப்ப உங்களுக்காக பணியாற்றியதை நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஒவ்வொரு ஊரும் அன்றைக்கு அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் நான் எம்பியாக இருந்த பொழுது இந்த பகுதிக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தோம் என்பது உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து நமது பகுதியின் வளர்ச்சிக்கும் குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பதற்கான திட்டங்களை கொண்டு வருவதற்கும், சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதற்கும், போதை மருந்து வியாபாரம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆளுங்கட்சி துணையோடு கொடி கட்டி பறக்குது தெரியும். அதிலிருந்து நமது இளைஞர்களையும் மாணவர்களையும் காப்பாற்ற வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் என அனைவருக்கும் இந்த ஆட்சி சொன்னதை எதையுமே செய்யவில்லை. மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சியாக திமுக ஆட்சி இருக்கு. ஏற்கனவே பழனிசாமி செய்த ஊழல் முறைகேடுகளால் மக்கள் கொதித்து போயிருந்த நீங்கள் திமுக திருந்தி இருக்கும் என்று வாக்களித்தீர்கள். ஆனால் திமுக திருந்தவே மாட்டோம் என்கிற விதமாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு பிரிவினரும் இதில் பாதிக்கப்படுகிறீர்கள். அதனால்தான் சொல்கிறேன், மீண்டும் நமது பகுதி வளர்ச்சி பெறுவதற்கும் இங்கே தேவையான திட்டங்களை உங்களுக்கு பெற்றுத் தருவதற்கும் முன்பெல்லாம் அம்மா அவர்கள் நம்மோடு இருந்தார்கள். அவரிடம் உரிமையோடு நமது பகுதியின் தேவைகளை நான் பெற்றுத் தந்தேன். இப்பொழுது மூன்றாவது முறையாக பிரதமராக வர இருக்கின்ற மோடி அவர்களின் கூட்டணியில நான் இருக்கிறேன். நீங்கள் வெற்றி பெற செய்த பிறகு நமது தொகுதியின் தேவைகளை, நமது அரண்மனை புதூர் மாத்திரமல்ல, தேனி சட்டமன்றம் நாடாளுமன்ற தொகுதியின் தேவைகளை, இங்கே தேவையான திட்டங்களை எல்லாம் நான் போகின்ற இடங்களிலே மனுக்களாக பெற்று மற்றவர்களோடு பேசி பெற்று வருகிறேன். இங்கே என்னென்ன திட்டம் தேவையோ அதெல்லாம் நிறைவேற்றுவதற்கு நமது தொகுதிக்கான அறிக்கையை, தேர்தல் அறிக்கையை வருகின்ற 13ஆம் தேதி நான் வெளியிடுவேன். அதிலே நமது பகுதியின் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவதற்கான திட்டங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் நிறைவேற்ற நமது தேனி என்பது பகுதி மேலும் வளர்ச்சி அடைய நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் நீங்கள் வெற்றி பெற செய்த போது பிறகு உரிமையோடு பாரத பிரதமரிடமும் மத்திய அரசிடம் பெற்றுத்தர எனக்கு வாக்களிக்க வேண்டும். குக்கர் சின்னத்தை மறந்து விடாதீர்கள். திமுகவும் அண்ணா திமுகவும் கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார்கள் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, திமுகவிற்கும் பிரதம வேட்பாளர் யாரும் கிடையாது, பழனிசாமிக்கும் கிடையாது. மோடி அவர்களுக்கு எதிரான பிரதம வேட்பாளர் யாராக இருக்கிறாரா என்றால் உறுதியாக கிடையாது. மீண்டும் மோடி அவர்கள் தான் இந்தியாவின் பிரதமராக வர இருக்கிறார். அவருக்கு ஆதரவு அளிக்கின்ற விதமாக அவரது மத்திய அரசாங்கத்திலிருந்து திட்டங்களை பெறுவதற்கு உதவியாக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். குக்கர் சின்னம் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை தொடர்ந்து நமது பகுதிக்கு பணியாற்ற நீங்கள் வாய்ப்பளிக்க வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வருகை தந்த மக்கள் செல்வருக்கு மகத்தான வரவேற்பினை நல்கிய அரண்மனை புதூர் பகுதிவாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் 24 24 ஆறு அடிச்சு போங்க. முன்னாடி இருக்க வண்டியெல்லாம் பின்னாடி வாங்கய்யா. பேரன்பு கொண்ட அரண்மனை புதூர் பகுதி வாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என கேட்டு
தம்பி ராம் பைக் ராமர், முன்னாடி தேவையில்லாத கார்கள் எல்லாம் நிறுத்தி ஒதுங்க சொல்லுங்க, நம்மோட வர வேணாம்னு சொல்லுங்க.
ஒரே ஒரு வண்டி வழிகாட்டுற வண்டி மட்டும் தவிர மற்ற வண்டியெல்லாம் அவங்க ஓரம் கட்டி நிப்பாட்டிங்கன்னா அண்ணன் வண்டி பின்னாடி வாங்க. ஒரே ஒரு வண்டி மட்டும், ஒரு கார் மட்டும் முன்னாடி நிப்பாட்டுங்க வழிகாட்டுற வண்டி. மற்ற வண்டியெல்லாம் ஓரத்துல போட்டுக்கோங்க, அண்ணன் வண்டி பின்னாடி வாங்க.
தட்டுறா தட்டுறா. ஏய், தட்டினாதான் எனக்கு தெரியும். நல்லா ஸ்ட்ராங்காக தட்டு, அப்பதான் வந்து தெரியும்.